My dear friends, இந்த ப்ரோக்ராம்லேயும் உங்களை பார்க்குறது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 28:7 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன். My dear friends, இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்களுடைய பலனாய் இருக்கிறார், உங்களுடைய கேடகமுமாய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். இன்றைக்கு நீங்கள் பயந்துட்டுருக்கலாம், என்னோட வாழ்க்கையோட சூழ்நிலை பார்க்கும்போது எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, எனக்கு ஆலோசனை சொல்ல யாரும் இல்லை, நான் என்ன செய்கிறது, இதை நான் தனியாக தான் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லி பயந்துட்டுருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுடைய பலனாக இன்றைக்கு இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் செய்வார். இதை தான் நம்ம வேதத்தில் யாக்கோபின் வாழ்க்கையில் பார்க்குறோம். யாக்கோபு அவனுடைய வீட்டை விட்டு, அவனுடைய குடும்பத்தை விட்டு ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா அவருடைய சகோதரரை ஏமாத்துனதுனால அவன் போய் ஒளிந்து கொள்ள வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் இந்த சூழ்நிலையில் ஆண்டவர் அவனை கைவிடாமல் அவரை நம்பி இருக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்தார். ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் அவரோட வாழ்க்கையை கடந்து செல்லும்போது ஆண்டவர் அவர் கூட இருக்கிறார் அப்படின்ட்டு நிரூபித்தார். அவர் மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்தார். ஒரு நாள் ஆண்டவர் யாக்கோபை அவனுடைய தேசத்திற்கு திரும்பி போக சொன்னார். ஆனால் யாக்கோபு ரொம்ப பயந்திருந்தான். என்னோட வீட்டுக்கு நான் திரும்பி போனால், என்னோட ஊருக்கு நான் திரும்பி போனால், என்னோட சகோதரர் எனக்கு எதிராக ஏதாவது தீங்கு செஞ்சிருவாரோ, இல்லைன்னா என்னோட குடும்பத்துக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படின்ட்டு ரொம்ப பயந்துருந்தார். ஆனால் இந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவரை நம்பி இருந்தான். அவன் போகிற வழியிலே ஆண்டவர் அவருடைய தூதர்களை அவனிடம் அனுப்பி அந்த தூதர்கள் அவனை சந்தித்தார்கள். அதை தான் நம்ம ஆதியாகமம் 32:1 நம்ம பார்க்குறோம். இது மூலமாக யாக்கோபுக்கு அவ்வளோ ஒரு பலன் வந்திருக்கும் அல்லவா? ஸோ ஆண்டவர் இந்த சூழ்நிலையிலையும் அவர் கூட இருக்கிறார் என்று நிரூபித்து அவர் பலனை தந்து ஒரு சமாதானத்தை கொடுத்தார். அவன் ஊருக்கு செல்லும்போது அவனோட சகோதரரை தூரத்துலேருந்தே பார்க்கும்போது ஐயோ ஏதோ தீங்கு வந்துருமோ அப்படின்ட்டு அந்த பயத்திலே அவர் நடந்து போகும்போது அவருடைய சகோதரர் ஏசா ஓடி வந்து அவனை கட்டி பிடித்து அவருக்கு முத்தமிட்டு ரெண்டு பேரும் அழுதார்கள். அந்த மாதிரி ஆண்டவர் அந்த சூழ்நிலையை மாற்றி விட்டார். ஆண்டவர் அவர் கூடவே இருந்தார் அப்படின்ட்டு நிரூபித்தார். அவனுக்கு சகாயம் செய்தார். இதே போல தான் நீங்கள் சொல்லலாம், என்னோட பாஸ்ட்டை நான் டீல் பண்ண வேண்டியதாக இருக்குது, என்னோட பழைய பிரச்சனைகளை நான் சந்திக்க வேண்டியதாக இருக்குது, நான் தனியாக அதை சந்திக்க வேண்டியதாக இருக்குது, எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லி பயந்து கொண்டு இருக்கலாம். என்னோட குடும்பத்தினரை நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது, இல்லைன்னா என்னோட பழைய பிரச்சனைகளை நான் சந்திக்க வேண்டியதாக இருக்குது, இல்லை என்னோட பழைய சுகவீனத்தை நான் திருப்பி சந்திக்க வேண்டியதாக இருக்குது, நான் என்ன செய்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்லி கைவிடப்பட்ட நிலைமையில நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் எப்படி யாக்கோபை பலப்படுத்தினாரோ இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். உங்களுடைய கேடகமாய் இருப்பார். அவரை நம்பும்படி உங்களுடைய இருதயத்தை அவர் ஸ்திரப்படுத்துவார். அந்த சூழ்நிலையை ஆண்டவர் உங்களுக்கு மாற்றி தந்து உங்களுக்கு சகாயம் செய்வார். ஸோ இன்றைக்கு நீங்கள் எதற்காகவும் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்கள் கூட இருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலையை அறிந்திருக்கிறார். நீங்கள் பயப்படாமல் அவர் மேலே உங்களுடைய நம்பிக்கை வைங்க. உங்கள் முழு இதயத்தோடு நீங்கள் நம்புங்க. ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் செய்வார். இன்றைக்கு இந்த பலனை நாம் பெற்றுக்கொள்வோமா? ஏசுவாமி, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. இன்றைக்கு உம்முடைய பலன் முற்றிலும் அவர்களை நிரப்பட்டும் சுவாமி. அவர்களுடைய இருதயத்தில் நிரப்பட்டும் அப்பா. என்ன பயம், என்ன கவலைகள் அவர்களுடைய இருதயத்தில் இருக்குதோ அது எல்லாம் இப்பொழுது மறைந்து போகட்டும் அப்பா. உம்முடைய பலனால் நிரப்பும் சுவாமி. உம்முடைய தூதர்களை அனுப்பும் அப்பா. அவர்களை முற்றும் மூடி கொள்ளட்டும் சுவாமி. எந்த தீங்கும் தொடாதபடி நீர் அவர்களுடைய கேடகமாயிரும் சுவாமி. அவர்களை ஆசீர்வதியும் அப்பா. அவர்களுடைய இருதயத்தை தைரியப்படுத்தி உம்முடைய நம்பிக்கையை நீர் வையும் அப்பா. நீர் எல்லாவற்றையும் அவர்களுக்கு நன்மையாக மாற்றி தாரும் சுவாமி. அவர்களுக்கு சகாயம் செய்யும். அதை பார்த்து நாங்கள் மகிழ்ச்சி அடைய எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. ஒவ்வொருவரையும் இன்றைக்கு ஆசீர்வதியும், உம்முடைய பலனால் நிரப்பும் அப்பா. சமாதானத்தினால் நிரப்பும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லா செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
நிச்சயமாகவே முடிவு
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.